ஒரே இருட்டு, கண்ணளவும் தெரிய மாட்டேங்குது. ஜாக்கிங் என்னை கூப்பிடாதீங்கன்னு சொன்னா கேட்கிறீங்களா? இதெல்லாம் வேலை பத்தி இல்லாதவன் செய்யற வேலை.
ஏய்
ஓகே
ஏ சீனு, உன்னை ரொம்ப தூக்கி வச்சு பேசுறேன்னு தயவு செஞ்சு நெஞ்சிடாதடா. எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி பாக்குறேன், ஆனா உன்னை பத்தி சொல்லாம இருக்க முடியலடா.
இப்ப எதுக்குடா தேவையில்லாம பேசுற? அது என் கடமை. இருந்தாலும் நீ சொல்றது காது குளிர்ச்சியா இருக்கு, கண்டினியூ பண்ணு.
நீ இருக்கியே ஒரு வடிகட்டுன முட்டாள். உன் கோணங்கி தென்னத்தை எல்லாத்தையும் மூட்டை கட்டி வை. அந்த எஸ்பி இருக்காரே ஒரு மாதிரியான ஆளு, என்ன வம்பல மாட்டி விட்டுறதா முட்டாள்.
உன் முதுகுல ஒரு வண்டி அழுக்க வச்சுக்கிட்டு அடுத்த முதுகு தேய்க்க வண்டியா? முட்டாள்.
Shut up.
நீ ஷட்டப்.
எஸ்பி ரொம்ப இழைக்குது, வாங்க வீட்டு போவோம். ஓகே. ஆ இந்தா ஆ இந்தா.
அண்ணா அங்க பாரு, எஸ்பி ஒரு பிஓவும் காரை தள்ளிட்டு இருக்காங்க.
What?
ம் ம்
ஆமா
வண்டி ரிப்பேர் பண்ணிருக்கு,
ம் ம்.
வா ஹெல்ப் பண்ணலாம்.
கரெக்ட். எஸ்பிக்கு நம்ம பேர்ல ஒரு நல்ல அபிப்பிராயம் வரணும். ஹெல்ப் பண்ணலாம், ஹெல்ப் பண்ணலாம். வாழ்க்கையில இன்னைக்கு தாண்டா ஒரு நல்ல ஐடியா சொல்லியிருக்கேன்.
Thanks.
வா வா.
டேய் டேய் முண்டங்களா, டேய் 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 டேய், அறிவுகிட்ட கழுதைகளா,
எந்த பரதேசம் எங்க பள்ள வண்டி வச்சது?
டேய், உங்களை யாரா கார் இப்ப தள்ள சொன்னது?
இல்ல நீங்க காரத்துல சிரமப்படுறீங்கன்னு நாங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்.
எந்த மடையனாவது மேட்ல கார தள்ளிக்கிட்டு இருப்பானா? அறிவு கிட்ட கழுதைகளா.
போதுமாடா, எதை யோசிச்சு எத்தனை தடவை சொல்றது?
நான் என்ன பண்றது? எக்ஸசைஸ் பண்ற இடம்னு ஒரு போர்டாவது வச்சிருக்கணும், இல்ல பல்ல இருக்குன்னு எழுதியாவது வச்சிருக்கணும். நான் இல்ல, எவனா இருந்தாலும் அதான் பண்ணிருப்பான்.
அடச்சை, என்ன ஆயும் தெரியாம காரை பழத்தை தள்ளி விட்டு லாப்பாண்டா பேசுற நீ? ஏன்னா முடிக்க அடுத்து எதை க்ளோஸ் பண்ணலாம் பாக்குறேன் நீ? இப்படி தாங்க பட்டாசு கடையை க்ளோஸ் பண்ணாம
சரி விடுறா, முதல்ல சூட்கேஸ கொண்டு போய்.
இப்பயே கொண்டு போய் ரோட்ல விட்டு எறிஞ்சிடுறேன்.
டேய் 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 மயிலு, டேய் முதல்ல உங்களை ரூமுக்கு கூட்டிட்டு போ.
சும்மா இருங்க நீங்க.
இத பாருங்க, இது வரைக்கும் நீங்க எப்படி வேணும்னாலும் இருந்திருக்கலாம், ஆனா இங்க ஒழுங்கா மரியாதையா நடந்துக்கிறணும். இதெல்லாம் மேல எடுத்துட்டு போங்க.
வந்து ரூமை கட்டியா?
டேய், வைடாத வைடாத வைங்கடாத.
டேய் மயிலு,
இந்த கேடிகளை இங்க தங்க வைக்கிறதுக்கு நம்ம கையால இந்த வீட்டுக்கு பாம்பு வச்சிடலாம். முதல்ல நீங்களை துரத்துங்க.
நான் சொல்றதை மட்டும் கேளு.
போங்க போங்க. இந்த மயிலி சொல்றது இப்போ வரைக்கும் அது பட்டாதான் தெரியாம.
தூக்கி விடணுமா?
கையாரா கொடுக்குறீங்க? இந்த பொட்டி யாரா இங்க வச்சது?
இங்க வைக்காம எங்க வைக்கிறது?
என் தலையில வை. காட்டுறீங்க. டேய், என்கிட்ட வேணாம், வாடாங்க. இந்த பெட்டியை அப்புறம் தூக்கி மேல போ. ஓகே. டேய், இதை எடுத்துட்டு போ. இங்க வாடாங்க. இது யாரா எடுத்துட்டு போறது? உங்க ஒப்பனை எடுத்து போவா. தூக்கி போ. டேய், டேய், டேய். இது என்ன பையன் கையில கொடுத்த நீ? மறுபடியும் வர்றா. எல்லாத்தையும் நீ தூக்கி போடா.
ஹலோ, நீங்க கௌரி தானே? I am Kannan.
Hello.
Hi.
I am Seenu from Kotagiri.
Hello.
இருக்கட்டும்.
நாங்க எஸ்பி சார் வீட்டுக்கு புதுசா வந்திருக்கோம்.
ஓ, அப்ப நேத்து ராத்திரி பாடினது அதான் எனக்கு அப்பவே ஒரு டவுட், எஸ்பி எப்படி பாடினாருன்னு.
இவன் தான்.
அது உங்க வேலை தானா?
பட் சிஸ்டர், எங்களை தப்பா நினைச்சுக்காதீங்க. எஸ்பி இருக்காரே, அவர் லைஃபே ஒரு பாலைவனம் மாதிரி வறண்டு கிடக்குது. No romance, no enjoyment, no.
சுருக்கமா சொல்லணும்னா முனிவர் மாதிரி வாழ்றாருங்க. புருஷி.
SP நம்மள மாதிரி ஒரு ஜாலி பர்சன் ஆக்கணும். அதுக்காக தான் எங்க அம்மா அப்பா என்ன கம்பல் பண்ணி அவர் வீட்டுல என்ன தங்க வச்சிருக்காங்க. அதுக்கு உங்க ஹெல்ப் வேணும்.
நான் என்ன பண்றது?
சும்மா நடிக்காதீங்க. நீங்க அவரை வளைச்சு போடுவேன்னு சேலஞ்ச் பண்ணதெல்லாம் எங்களுக்கு தெரியுங்க.
ஓ, அதுவா?
Don't worry, நான் இருக்கேங்க. எஸ்பி மனசுல மட்டும் இல்லைங்க, அவர் வீட்லயே கொண்டு போய் உங்களை குடி வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
Thank you.
அதுக்கு பதிலா இவனுக்கு நீங்க ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும்.
என்ன ஹெல்ப்?
இந்த வீட்டுல இருக்கால பார்வதி, அவளை பையன் லவ் பண்றான்.
உண்மையாவா?
உங்களை மாதிரியே ஒன்வே தான். அந்த பார்வதி மனசுக்குள்ள இவன் கொடியை ஏத்தணும். அது உங்களால தான் முடியும். எக்ஸ்கியூஸ் மீ,
நான் ஏதோ எதிர்பார்த்து தான் ஹெல்ப் பண்றேன்னு தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க.
அதானே உண்மை?
என் விஷயத்துல நீங்க எந்த ஹெல்ப்பும் பண்ண வேணாம். ஜஸ்ட் என்ன ஒரு பிரதரா எடுத்துக்கோங்க. ஆனா உங்க லவ் விஷயத்துல நான் என்ன வேணாலும் ஹெல்ப் பண்றேன். ஓகே?
ஓகே.
ஓகே.
அவன் அப்படிதாங்க ஒரு டைப்பு. பார்வதி இருக்காங்களா இல்ல போயிட்டாங்களா?
Parvathi,
Paru,
ஏய் பாரு,
Parvathi,
Paru,
பின்னாடி பாரு.
hi, excuse me.
Excuse me.
ஏய், thank you.
hey, best of luck.
Paru, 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 நீ இங்க இருக்கேன்னு தெரிஞ்சுதான் நான் எஸ்பி சார் வீட்டுல ரொம்ப ரிஸ்க் எடுத்து தங்கியிருக்கேன். ஏன் ஏன் எல்லாம் உனக்காக தான்.
ப்ளீஸ் இது பாருங்க, என்ன விட்டுடுங்க. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. இந்த மாதிரி ஆம்பளைங்களோட பேசுறது, பழகுறது, ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது எதுவுமே பிடிக்காது.
ஐயோ, இவனும் அப்படிதாங்க. ஆம்பளை கூட ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்க மாட்டான். Only ladies.
நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல, நீ ஏன்டா தேவையில்லாம மூக்குல நுழைக்கிற?
யாரு நான் தேவையில்லாம மூக்கு நுழைக்கிறேன்? உன்னை பத்தி எவ்வளவு பெருமையா புளிக்கிட்டு இருந்தேன், நீ தான் தேவையில்லாம மூக்கு நீட்டி எல்லாத்தையும் கெடுத்துட்ட.
போதும், உன்னோட ஹெல்ப் இனிமே எனக்கு எது வேண்டாம். பாரு, டேய், ஒரு ஐடியா.
என்ன
நம்ம கார் எடுத்து போய் அவளை காலேஜ்ல டிராப் பண்ணலாமா?
அது சரி, அவ வருவாளா?
கண்டிப்பா வரமாட்டா. ட்ரை பண்ணிட்டே இருப்போம். அப்பதான்டா அவளுக்கு என் மேல ஒரு சிம்பத்தி வரும். That is love. ஏய், கம் ஃபாஸ்ட்யா.
ஆமா, யார கார்ல ஏத்திட்டு போய் காலேஜ்ல டிராப் பண்ணலாம்னு சொன்ன?
காலேஜ்ல நான் டிராப் பண்றதா? ஏன்டா நான் அப்படி சொன்னேன்?
நீ அப்படி சொல்லியிருந்தா எனக்கு கேட்டிருக்கணுமே, எனக்கு தான் கேட்கவே இல்லையே.
டேய், ஏற்கனவே எனக்கு காது.
அவனே சொல்லட்டும்.
காலேஜ் பக்கமா ஆபீஸ் போலான்னு சொன்னேன் இல்லடா?
கரெக்ட் கரெக்ட், எனக்கு அது மட்டும் தான் கேட்டுச்சு.
டேய் முட்டக்கணா, நம்ம ஆபீஸ் காலேஜ் பக்கமாடா இருக்கு.
அது வேற ஒண்ணும் இல்ல, நான் காலையில வாக்கிங் போலையா, அதான் கார்ல ஒரு ரவுண்ட் அடிச்சு போலான்னு.
கார்ல வாக்கிங் போவாங்க. எனக்கு ஏற்கனவே கார்.
பேசாம இருன்னு சொல்றேன்ல, போய் கார்ல ஏறு.
இத பாரு, இனிமே ஆபீஸுக்கு மட்டும் இல்ல, உன் கார்ல எங்கேயும் வெளியே போக கூடாது. என் கார்ல என் கூட தான் வரணும்.
உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நாங்க நடந்தே போய்க்கிறோம்.
அதுவும் இல்லாம பெட்ரோல் விற்கிற வேலையில நடந்து போறதா நல்லது.
உங்களுக்கு மட்டும் தனியாக பெட்ரோல் ஊத்துறோம்.
எனக்கு ஏற்கனவே காது.
ஏன்டா போய் சொல்லுடா, போய் கார்ல இறங்குடா. மயிலு, பார்வதி ஒரு நிமிஷம் கூட பக்கத்து வீட்டுல இருக்க கூடாது. பழையபடி அவ அனாதை இல்லத்துல இருக்கட்டும்.
எஸ்பி எஸ்பி, அவளையே இங்க இருந்து அனுப்புறீங்க?
பக்கத்து வீட்டு பத்திரகாளி அனுப்புறதா இல்ல நம்ம வீட்டுக்கு வந்து லூசுகளை அனுப்புறதா? நான் அனாதை இல்லத்துக்கு போன் போட்டு சொல்லிடுறேன்.
வேணாம் எஸ்பி, வேணாம்.
சும்மாடா. ஹலோ, பாண்டிச்சேரி அரவிந்த் ஆசிரமத்துக்கு போன் போட்டு கொடுங்க.
கட் ஆயிடுச்சா? சை.
Hello, I am Seenu speaking. Who are you?
Hello, Gowri பேசுறேன். மிஸ்டர் கண்ணன் இருக்காரா?
டேய், இங்க கூட இங்க கூட.
உனக்கு இல்லையா, கண்ணனுக்கு. பக்கத்து வீட்டு கௌரி பேசணுமா? அண்ணா அண்ணா, கௌரி உங்ககிட்ட பேசணுமா?
ஏண்டா கத்துற? கௌரியா? ஏய், எங்க இப்ப குடுகுடுன்னு ஓடுற?
அடுப்புல பால் பொங்குது,
கிச்சன் இந்த பக்கம்ல இருக்கு, மேல போற.
மேல கிச்சனுக்கு ஷார்ட் விட்டு இருக்கு.
ஷார்ட் ரூட்டா? நாங்க பார்த்தது இல்லையே.
நாங்களே இன்னைக்கு தானே பார்க்க போறோம்.
ஆ ஆ
ஏய், அது கிடக்குது, இங்க வா பேசு.
Hello
Hello mister Kannan, Parvathi இங்க தங்கறதுல ஒரு சின்ன பிரச்சனை. அவ திரும்ப ஆர்ஃபனேஜுக்கே போறா.
ஐயோ,
எஸ்பி எஸ்பி, பக்கத்து வீட்டு பொண்ணு கண்ணனு போன்ல ஏதோ கொல கொலன்னு குலையாங்க.
என்னடா
அதை ஒட்டு கேட்கத்தான் நான் இங்க வந்தேன்.
இது ரொம்ப முக்கியமான விஷயம். எதையும் டீட்டெயிலா போன்ல பேசிக்க வேணாம்.
எஸ்பி, ரொம்ப முக்கியமான விஷயமா போன்ல பேச வேணாமா, எதா இருந்தாலும் நேர்ல பேசுவோங்கிறான். என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஹெல்ப் பண்றதுல உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா வேண்டாம், நாங்களே மேனேஜ் பண்ணிக்கிறோம்.
நோ நோ, நீங்க ஏன் ஃபீல் பண்றீங்க? எனக்கு எந்த ஹலோ, எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க.
எந்த ப்ராப்ளம் இல்லைங்கிறான். அவனுக்கு என்ன ப்ராப்ளம்? ப்ராப்ளம் பூரா நமக்கு தானே.
Okay, thank you.
ஏய், இந்த மயில் இருக்கானே படவா ராஸ்கல், நான் பேசுறது டிஸ்டர்ப் பண்றதுக்காகவே.
ஏன் எஸ்பி, இவனே ஒரு ப்ராப்ளம், இவன் எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறான்?
குடுத்தனா போடா, அங்க போய் என்ன நடக்குது பாரு.
இவங்களை மேய்க்கிறதே எனக்கு வேலையா போச்சு.
என் ட்ரெஸ் ஓகேவா?
உன் பர்சனாலிட்டிக்கு இது டூ மச். வா.
பொறாம
எங்கடா போறீங்க?
தகுனமே சரியில்லை.
என்ன
இது குறுக்க வந்துருச்சே, தண்ணி குடிச்சு போலாமா?
டேய், நீங்க தண்ணிய குடிச்சாலும் சாக்கடையை குடிச்சாலும் அந்த வீட்டுக்கு எதுக்கு போறீங்கன்றது எனக்கு தெரிஞ்சு ஆகணும்.
அந்த வீட்டுல பார்வதினு ஒரு அனாதை பொண்ணு தங்கி இருக்கு. அவளுக்கு இவ்வளவு நாளா யாரோ ஒருத்தர் ஸ்பான்சர் கொடுத்திருக்காரு. அந்த ஸ்பான்சர் கொடுத்த கஞ்சி பேசினாரு, திடீர்னு அதை கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
அதனால
அந்த ஸ்பான்சர் போனா போட்டுன்னு இனிமே கண்ணை அவளுக்கு ஸ்பான்சர் கொடுக்க போறான். அவளை மீட் பண்ணி பேசதான் இப்ப நாங்க போயிட்டு இருக்கோம். போதுமா? வா.
SP SP SP, எஸ்பி எஸ்பி, நம்ம பக்கத்து வீட்டு பிசாசு ஆபீஸுக்குள்ள முந்துருச்சு.
அவ எதுக்குடா இங்க வந்தா?
தெரியலையே.
அவளை உள்ள விடாத, வெளியே அனுப்பு.
இந்த வரட்டிய இரு இரு, அப்படியே வந்த வழியை திரும்ப போ போ போ. ஏன் நெல்லு நெல்லு நெல்லுங்கிறல்ல.
தள்ளியா?
Don't touch me, don't touch me. பாருங்க,
இப்போ உனக்கு என்ன வேணும்?
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
எனக்கு நேரம் இல்லை, நீ வெளியே போ.
இல்ல, நீங்க கேட்டுதான் ஆகணும். மயிலு, வெளியே போ.
எது நான் போவா? உன்ன மாதிரி பொண்ணு எஸ்பி தனியா விட்டு எப்படி போறது?
ஓஹோ, அப்ப உங்க எஸ்பி மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
சும்மா பேச.
போடா, போய் தொலை. நீ வா. வந்த விஷயத்தை சொல்லிட்டு உடனே இடத்த காலி பண்ணு.
இந்தாங்க.
என்னது?
இத்தனை வருஷமா பார்வதி பேர்ல ஆர்ஃபனேஜுக்கு வந்த டிராஃப்ட் செக் பத்தின டீடைல்ஸ். இது உங்க கம்பெனி அக்கவுண்ட்ல இருந்து தான் போயிருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்?
ஏன் கம்பெனில இருந்து இந்த மாதிரி நிறைய அனாதை குழந்தைகளுக்கு பணம் அனுப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. இது யாரு பேருக்கு அனுப்புறாங்க, எந்த ஊருக்கு அனுப்புறாங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் தெரிஞ்சுக்கிறது இல்லை.
ஏன் பொய் சொல்றீங்க? பார்வதிக்காக தான் நீங்க பணம் அனுப்புறீங்க.
எந்த பார்வதி? எனக்கு பார்வதின்னு யாரையும் தெரியாத.
உங்களுக்கு தெரியும். 13 வருஷமா பார்வதிக்காக நீங்க தான் பணம் அனுப்புறீங்க. அவளை பக்கத்து வீட்டுல தங்க வச்சது, படிக்க வைக்கிறது, ஹெல்ப் பண்றது எல்லாமே நீங்க தான். நீங்க தான் அவளுக்கு ஸ்பான்சர்.
ம், வெளியே வெளியே போ. I say get out.
இப்படி கத்தி பேசினா உண்மை பொய்யாயிடாது. நீங்க தான் அவளுடைய ஸ்பான்சருங்கிறது உண்மை. அத நான் அவகிட்ட இது வரைக்கும் சொல்லல, ஆனா இப்ப சொல்ல போறேன். பாய்.
எதுக்கு வந்திருப்பா? அம்மா சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சாச்சா?
ஆ,
அம்மா உள்ள போய் அவத்த என்ன சொன்ன?
I love யூன்னு சொன்னேன்.
ஓ, அதான் உடனே கெட் அவுட்னு கத்துனாரா?
ஆமா, ஆனா இப்ப பாருங்க, என் பின்னாடி லொங்கு லொங்குன்னு ஓடி வர போறார்.
எது எஸ்பி ஓம்புனால வருவாரா? அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
போயா.
ஓயாவா?
எங்கடா அவ? இவன் ஒருத்தன்.
ஆஹா, கவுத்திட்டாளே கவுத்திட்டாளே.
மயிலு, எஸ்பி எதுக்காக அந்த பொண்ணு பின்னாடி போறாரு?
அது ஒண்ணு இல்ல, எஸ்பி சாப்பிடுற இட்லி திருடிட்டு போயிட்டாரா, கை கிளம்ப பிடிக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்காரு.
அவ திருடினது இட்லியே இல்ல, எஸ்பியோட இதயத்தை.
ஏய்
டென்ஷன் ஆகாத, அவ பின்னாடியே போனாலும் அவ இதயத்தை திருப்பி தர மாட்டா.
டேய்,
எதுக்கு டென்ஷன் ஆகுற? அதுக்கு பதிலா அவளோட இதயத்தை திருடிட்டா போச்சு. இன்னும் ஒரே வாரத்துல எஸ்பி எல்லாத்தையும் சொல்லுவாரு.
டேய் டேய்,
எப்படி திரும்பாம கண்டுபிடிச்சா?
கண்ணா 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 கண்ணா, அந்த பார்வதியை ஸ்பான்சர் பண்றத நம்ம எஸ்பி தான்.
ம் ஆ
ஆமாண்டா, அவளுக்கு எல்லா செலவும் பண்ணி அவர் தான் படிக்க வைக்கிறாரு.
நிஜமா சொல்ற?
என்ன பொய்யா சொல்றேன்?
ஏய், அவர் என்ன பெரிய கிரிமினல் குற்றமா பட்டாரு? டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கியா?
அப்புறம் பண்றேங்க.
ஒரு அனாதை பிள்ளை ஹெல்ப் பண்றது குத்தமாடா?
குத்தம் இல்லைன்னா வச்சுக்க. இந்த கௌரிய கடைக்கடை கூட்டிட்டு ஏறி இறங்குறாரு, அதுக்கு என்ன அர்த்தம்?
என்னடா சொல்ற?
என்ன அந்த லவ் சீனை பாக்கணும்னா என் பின்னாடியே வா, நீ வா. வாங்க வாங்க, இரு,
எங்கடா
நீங்க அங்க பாருங்க, நான் இங்க பாக்குறேன்.
இந்த பக்கம் வா.
என்ன
உங்களை இல்லைங்க, அங்க அங்க பாரு. மயிலு உங்களை சிஐடி மாதிரி சர்ச் பண்றான்.
கண்ணாடிடா அது? போ.
நீ எஸ்பியை பிராக்கெட் பண்றதுக்கு இதான் சரியான சந்தர்ப்பம்.
யா
நீ என்ன பண்ணுன்றதை நான் சொல்லித்தரேன்.
உங்களுக்குள்ள ஏன்டா சுத்திக்கிட்டு இருக்க? கோயிலா இது? என்னாச்சு உனக்கு?
சத்தம் போட்டா எனக்கு மறந்துடும். வா
மறந்துருவியா?
தள்ளியா.
டேய், என்னடா தேடுறீங்க?
இவன் வச்சிருந்த மூளையை காணா, அதை தேடிக்கிட்டு இருக்கான்.
எஸ்பியை தானே தேடுறீங்க?
அதுக்கு தானடா கூட்டி வந்தீங்க.
அங்க பார்,
அது?
வாங்கடாங்க வாங்கடாங்க வாங்கடா சொல்றேன், வாங்கடாங்க. எஸ்பி என்னமோ கௌரியை தள்ளிட்டு வந்த மாதிரி பேசுறீங்க. கூட பார்வதி வந்திருக்கால, அவ பத்திரிகை கிஃப்ட் வாங்கி கொடுக்க வந்திருப்பாரு.
ஏன் திருடங்க மாதிரி ஒளிஞ்சு நின்னு பாக்குறீங்க?
எஸ்பிக்கும் உனக்கும் என்ன மேட்டர்னு எங்களுக்கு தெரிஞ்சாகணும்.
எஸ்பி கணக்குன்னா லவ் தான்.
நீ சொன்னா நான் நம்பணுமா? இந்த திகில் பாச்சாவெல்லாம் எங்கிட்ட வச்சுக்கிறாத. எஸ்பி ஒன்னே மட்டும் இல்ல, இந்த உலகத்துல எந்த பொண்ணையும் ஏன் எடுத்து பார்க்க மாட்டாரு தெரிஞ்சுக்க.
அப்ப நான் என்ன பொய்யா சொல்றேன்? அந்த உண்மையை எஸ்பி வாயாலேயே சொல்ல வைக்கட்டுமா?
எங்க சொல்ல வை பாப்போம்.
கரெக்ட் கரெக்ட், எஸ்பியா வந்து சொல்லட்டும், நாங்க நம்புறோம். என்ன கண்ணா?
ஓகே, நான் எஸ்பியை கூட்டிட்டு வந்து சொல்ல வைக்கிறேன். அங்க பாருங்க யார் வந்திருக்காங்கன்னு.
இவனுக்கு எதுக்கு இங்க வந்தானுங்க?
பார்வதியோட ஸ்பான்சர் நீங்க தான் கண்ணங்கிட்டையும் சீனு கிட்டையும் சொன்னேன். அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. அந்த விஷயம் எனக்கு தெரியும்னு சொன்னா மயிலும் நம்ப மாட்டேங்கிறாரு. அது உண்மைதான்னு நீங்களே வந்து சொல்லிடுங்களேன்
இந்த இத போய் எதுக்கு அவங்ககிட்ட சொல்ல சொல்ற?
ப்ளீஸ். நான் பொய் சொல்லிட்டு தான் நினைப்பாங்க.
சரி ஓகே வா. என்ன கௌரி சொன்னதெல்லாம் பொய் இல்ல, உண்மைதான். அன்னைக்கு ஆபீஸுக்கு வந்து என்கிட்ட நேரடியா கேட்கும்போது முதல்ல நானும் ஷாக் ஆயிட்டேன். இவ விடுற மாதிரி தெரியல. வேற வழியே இல்லாம நானும் ஒத்துக்கிட்டேன். என்னைக்கு இருந்தாலும் தெரியத்தான் போகுது. எத்தனை நாளைக்கு தான் மூடி மறைக்க முடியும்? எல்லாருக்கும் தெரியட்டுமே, திருப்தி தானே?
ஆ என்ன மயிலு தலை கிருகிருன்னு சுத்துதா?
போலாமா? நான் போறேம்மா, போறேன்.
போயிட்டு வரேன்னு சொல்லுங்க. எங்க கல்யாணத்தை நீங்க தான் நடத்தணும். எங்களுக்கு பிறக்க போற குழந்தைக்கு உங்க மடியில உட்கார வச்சுதான் காது குத்தணும்.
ஏய், நம்ம கூட பழகி பழகி எஸ்பிக்கு நட்டு லூஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
What? வெயிட் வெயிட் வெயிட், என்ன சொல்ல வர?
இல்ல, நீ இருக்கிற இடத்துல எந்த தைரியத்துல பார்வதியை தங்க வைக்கிறாரு?
வாட்ச் பாரு, கூட இருந்த குழி பறிக்கிறியா? Shut up and walk. Walk I say.
டேய், அங்க பாரு, மயில் வீட்டை காலி பண்ணிட்டு போறான்.
வாவ், வில்லங்க வெளில போகுது, நமக்கு நிம்மதி. வா, சென்ட் ஆஃப் பண்ணலாம்.
சண்டையா?
I said send off.
O, செண்டாப்பா அப்படின்னா?
வாடா வாடா. என்ன மயிலு, என்ன பிரச்சனை? இங்க தங்குறது பிடிக்கலையா?
பிடிக்காம இல்ல, வேண்டான்னு முடிவு பண்ணியாச்சு.
ஓ, பார்வதி இங்க வந்ததாலயா? ஆமா ஆமா ஆமா, பொம்பளைங்க தங்குற இடத்துல இருக்க முடியாதுல்ல.
அதான் அதேதான்.
Nice man.
அப்புறம் தம்பிங்களா, போறதுக்கு முன்னால ஒரு சின்ன விண்ணப்பம். நான் தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ ஏதாவது சிறிய பெரிய தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கங்க. மனசுல வச்சுக்கிட்டு வெளியே தெருவு போறப்ப போட்டு தெளிடாதீங்க.
Hey come on Mayilu, come on.
It's okay.
பாவம், ரொம்ப ஃபீல் பண்றாரு.
மயிலு, இந்த தம்பிங்களை மறந்துடக்கூடாது. அடிக்கடி வந்து போகணும். அட்லீஸ்ட் ஒரு ஃபோன், உங்க குரலையாச்சும் நாங்க கேட்கணும், ப்ளீஸ். ம்,
அப்புறம் ஒரு ஸ்மால் ஹெல்ப்.
சொல்லு சொல்லு.
பொட்டி ரொம்ப வெயிட்டா இருக்கு, ஆளுக்கு ஒரு கைய போடுங்க.
என்ன மயிலு? டேய் ஹெல்ப் பண்றா. Whatever it is, nice man. ம், ஆ ஆமா, எங்க பட்டி எடுத்துட்டு எங்க போறீங்க?
நம்ம பட்டி.
உங்க பெட்டி எடுத்துட்டு நான் எங்கேயும் போல, உங்க பெட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டு நீங்க தான் வெளியே போறீங்க.
மிஸ்டர், நாங்க என்ன தப்பு பண்ணோம்? நாங்க ஏன் வெளில போகணும்? வாய்?
அதை எஸ்பி போய் கேளு. அந்த பொண்ணு இந்த வீட்டுல இருக்கும்போது உன்ன மாதிரி முடிச்ச வைக்க முள்ள மாதிரி எல்லாம் எப்படி நம்பி தங்க வைக்கிறது? That is why. மரியாதையா சட்டு பொண்ணு எல்லா சாமானும் எடுத்துட்டு வெளியே போயிருங்க.
அப்போ இவனை நல்லவனாக்கி காட்டுன்னு இவங்க அம்மா கிட்ட எஸ்பி சத்தியம் பண்ணி கொடுத்தது பாயிண்ட்.
எஸ்பி இல்லடா, படைச்ச ஆண்டவனே வந்தாலும் உங்களை திருத்த முடியாது.
இத முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியதுதானே. அவன் இப்பதான் ஒரு ரூட்டை பிடிச்சிருக்கான். டக்குன்னு ரூட்ல திரும்பினா அவன் என்ன பண்ணுவான்?
டேய் டேய்,
நான் கரெக்ட் ரூட்ல போயிட்டு இருக்கேன், நீ பேசாம இரு. என்னய்யா
இங்க
இத முதல்லயே சொல்லிருக்க கூடாதாடா? இல்ல, இவன் திருந்திட்டானான்னு அத்தையும் மாமாவும் கேட்டா என்ன சொல்றதுன்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மூஞ்சிய பாரு. அவங்க முகத்துக்காக தான் உங்களை இத்தனை நாள் இங்க தங்க வச்சிருந்தேன். டே மயிலு, இந்த லக்கேஜ் எல்லாம் கொண்டு போய் அவுட் ஹவுஸ்ல வச்சிரு.
சொல்லுங்க,
இனிமே அவங்க அங்கே தான் தங்கணும். எக்காரணத்தை கொண்டு இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க கூடாது. புரியுதாடா?
புரியுதாடா?
ஏன்டா காது கிட்ட வந்து போடா, கூட்டிட்டு போடா.
போங்கடா போங்கடா,
அவுட் ஹவுஸ் கூட்டிட்டு போடா.
அவுட் ஹவுஸ் போங்கடா, அவுட் ஹவுஸ் போங்க. நீங்க போங்க, நீங்க போங்க. டேய், ஐயோ உங்களை சொல்லலங்க, நீங்க போங்க.
டேயா,
டேய் வாங்க வாங்க, கிளம்புடா. நீங்க கூட வேண்டாம், நான் தூக்கிட்டு போறேன்.
ஷோர், நீ கஷ்டப்பட தேவையில்ல, நாங்களே எடுத்துக்கிறோம்.
எனக்கு ஒரு கஷ்டம் இல்ல, எப்படியாவது நீங்க இங்க இருந்து போனா போதும். வேணா என் தோல்ல கூட ஏறீங்களா? ஏறுங்களா? ஏறுங்களா? ஏறுங்க.
ஏண்டா அறிவு இருக்கா?
இந்த ஆள் தான் ஏறி ஏறுறான்.
அந்த ஆளுக்கு தான் அறிவு இல்லைன்னா உனக்கு எங்க போச்சு? எடுத்துட்டு போடா, சீக்கிரம் போடா.
ஹலோ, இத எங்க இருந்து புடிச்ச?
எஸ்பி உன்னை எங்க இருந்து பிடிச்சாரோ அங்க இருந்தான்.
ஓ, காவாலிப்படு.
இப்ப நீ என்ன பண்ண போற?
உன் திருவாய் முடிக்கிட்டு நான் சொல்றதை மட்டும் கேளு. நான் மேலே ஏறும்போது நீ ஸ்ட்ராங்கா பிடிக்கணும். ஸ்ட்ராங்கா. நான் மேலே ஏறும்போது விடாம ஸ்ட்ராங்கா பிடிக்கணும்.
ஓகே.
என்னடா பண்ற?
நீ தானே பிடிக்க சொன்ன.
இத புடுறா.
இத முதல்ல சொல்லிருக்கலாம்ல.
யாராவது வர்றாங்களான்னு பாரு. ஏன்டா கத்துற? என்னடா? ஓ நோ ப்ராப்ளம்டா, புடி.
வாடா வா. நீ தெரிஞ்ச திருத்தலுக்கு என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு இப்படி மேல ஏறி வருவேன்னு எனக்கு தெரியும்டா. ஆனா இவ்வளவு சீக்கிரம் வருவேன்னு நான் நினைக்கல.
யாருக்காவது தெரிஞ்சா அந்த பொண்ணுக்கு தான் கெட்ட பேரு. விட்டுடு.
தெரிஞ்சா தெரியட்டும்டா. பாலையும் புனையும் பக்கத்துல வைக்காதீங்கன்னு சொன்னேன், கேட்டாரா அந்த ஆளு?
மயிலு
படிதாண்டாதீங்கடான்னு வசனம் பேசினாரு. இப்ப நீ பால்கனி வரைக்கும் ஸ்ட்ரைட்டா வந்துட்ட.
மயிலு என்ன விட்டுடு ப்ளீஸ், விட்டுடு ப்ளீஸ் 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 ப்ளீஸ்
கண்ணா, மயிலே மயிலேனா இறங்க போடாது, நீ கவலைப்படாத, நான் வரேன்.
மயிலு ப்ளீஸ் மயிலு விட்டுரு. டேய் என்னடா?
ஏ மயிலே, நீ ஏனா நான் பாத்துடா.
ஐயோ என்னடா பண்ற? காலை விடுறா.
இன்னைக்கு கையா காலான்னு பாத்துருவோம்டா.
கையை விட்டு மயிலு. டேய் காலை விடுறா. கையை விட்டுரு மயிலு. ஏய் காலை விடுறா.
ஏனி கீழே விழுந்துருச்சுடா, நான் அந்த இடத்துல தொங்குறேன். ஐயோ
கையை விட்டுறாத, எங்களை காப்பாத்து.
என்னை நீங்க தாண்டா காப்பாத்தணும். நான் இருக்கிற இளவிலே பாடி பாதி கீழே தொங்குதே. ஐயா காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
விட்டுறாதீங்க, விட்டா நான் பூசணிக்காய் மாதிரி சதறிடுவேன்.
டேய்
இருடா, இப்பதான் நான் கஷ்டப்பட்டு முன்னேறேன்.
முன்னேறதுக்கு என் காலாட கிடைச்சிட்டா. டேய்
கெட்டியா புடிச்சுக்க.
ஐயோ
அப்பாடா கண்ணா, நான் சேஃபா செட்டில் ஆயிட்டேன். நீ சேஃபா?
இறங்கி போடா கால்ல இருந்து. அவ என் கால்ல உட்கார்ந்திருக்கா.
ஐயா ஐயா, உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே. அட பாவிங்களா, என்னை இழுத்து போட்டு கொன்றாதீங்கடா.
நீ ஏன் கீழே வர்ற? புடிய விட்டுறாத.
நான் எங்கடா புடிச்சிருக்கேன்? நீ தான்டா என்னை புடிச்சிருக்கிற. என்னை விட்டுறா.
விட்டுறாத மயிலு.
டேய், நான் ரொம்ப நாளைக்கு உசுரோட இருக்கணும்டா. விட்டுருக்கடா விட்டுருக்கடா விட்டுருக்கடா.
டேய், எதிச்சிட்ட வருது.
ஐயோ, என்னை படாத பாடு படுத்துறாங்களே.
டேய் எந்திரா கழுத,
மானம் தப்பிச்சு.
மாடு மாதிரி வளர்ந்துருக்கீங்களே, கொஞ்சம் கூட புத்தியே இல்லையே. எனக்கு வேணும், இவனை கூட்டிட்டு போகாத, நீ உருப்படவே மாட்டேன்னு உங்க அப்பா என்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னார். நான் கேட்காம உன்னை கூட்டிட்டு வந்த பாரு, அதுக்கு நான் அனுபவிச்சுதான் ஆகணும். போதும், இந்த கழுதையை கூட்டிட்டு இடத்த காலி பண்ணு.
காலி பண்ணுங்கடா.
போங்கடா.
போயிடலாம் போயிடலாம்.